பாதாள குகை என்பது திடீரென்று உருவாகும். Guatemala வில் பார்த்தீங்கன்னா திடீரென்று இந்த மாதிரியான ஒரு பாதாள குகை உருவாகி பல கட்டடங்களை அது உள்ளே விழுங்கி இருக்கிறது. எந்தெந்த இடங்கள்ல இந்த மாதிரியான பூமியின் மேற்பரப்புல அந்த பாதாள சுரங்கம் போன்ற அமைப்பு உருவாவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், Thinaboomi யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு மிக ஆச்சரியமான ஒரு நிகழ்வை பற்றி பேச போகிறோம். ஒரு ஆச்சரியமான இருப்பிடத்தை பற்றி பேச போகிறோம். அந்த ஆச்சரியமான இருப்பிடம் என்பது பாதாள குகைகளில் காணப்படும் காடுகள். இந்த பாதாள குகைகளில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இயற்கையிலேயே அமைந்த குகைகள். மலை உருவாகும் பொழுதே அது சில இடங்களில் துவாரங்கள் இருக்கின்ற காரணத்தினால, குகையினுடைய வாய் இருக்கின்ற காரணத்தினால அந்த குகையினுடைய வாய் என்பது மலையினுடைய உட்பகுதி வரை செல்லும். அது இயல்பான உருவான குகையாகும். இந்த மாதிரி குகைகள் நம்ம மதுரையில் பார்த்திங்கன்னா கீழக்குயில்குடியில் இருக்கக்கூடிய மலையில் ஒரு குகை இருக்குது. அந்த குகை என்பது ஒரு சிறிய வாய் கொண்டது. அந்த பாதாள குகையினுடைய வாய் வழியாக நம்ம உள்ளே இறங்கலாம். அந்த உள்ளே இறங்கி கூட நமது ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வுகள் செய்திருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட பாதாள குகைகளில் மரங்கள் செடி கொடிகள் எதுவும் அவ்வளவா இருக்காது. அதற்கு பதிலாக அந்த குகைகளிலே வாழுகின்ற வௌவால்கள் அதிகம் இருக்கும், பூச்சிகள் அதிகம் இருக்கும், அல்லது சிறிய சிறிய தாவரங்கள், எவ்வளோ தொலைக்கு அங்கே வெளிச்சம் செல்கிறதோ அந்த அளவிற்கான தாவரங்கள் இருக்கும். எப்போவுமே குகையில் ஒரு ஈரப்பதம் இருக்கும், நீர் கசிவு இருக்கும், இருட்டாக இருக்கும், குறைந்த வெப்பநிலை இருக்கும், உள்ளே போக போக அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி குணங்கள் கொண்டதான் பாதாள குகைகள். அப்படிப்பட்ட குகைகள் இயற்கையிலேயே ஏற்கனவே மலை உருவாகும் போது உருவானது. இந்த மாதிரி குகைகளில் ஒன்று தான் இந்த குணா குகை. இந்த குணா குகையை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். குணா திரைப்படத்தில் காமிச்சிருக்காங்க. இந்த மஞ்சுமல் பாய்ஸ்லையும் அந்த குகையை காமிச்சிருக்காங்க. இது கொடைக்கானலில் சுமார் 2000 மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கிற ஒரு குகை. அந்த குகையின் வாய் வழியாக உள்ளே போகலாம். உள்ளே போனதுனால தான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 16 பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. அந்த குணா குகை என்பதும் இயற்கையிலே உருவான குகை தான். அந்த குகையில் பார்த்தீங்கன்னா பெரணி செடிகள், பசுமை படர்ந்திருக்கக்கூடிய பாசிகள், இதுதான் அங்கே இருக்கும். பெரிய பெரிய மரங்களெல்லாம் அவ்வளவாக இருக்காது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஈரப்பசை இருக்கும், வழுக்கும், தண்ணி கசிந்து கொண்டு இருக்கும், குறைந்த வெப்பந்தான் இருக்கும். அதுலேயும் வந்து இப்போ சில சில உயிரினங்கள் வந்து வசிக்கின்றன. அந்த குணா குகை என்பது வந்து இயற்கையிலே உருவான குகை. இது தவிர சில சமயங்களில் செயற்கையாக திடீரென்று குகைகள் உருவாகின்றன. அந்த குகைகளுக்குள்ள நிறைய காடுகள் இருக்கின்றன, நீர்வீழ்ச்சி இருக்கின்றது, அதே போன்று விலங்கினங்கள் பல இருக்கின்றன. இந்த மாதிரியான குகைகள் வந்து giant sinkhole அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அது வந்து திடீரென்று அந்த பூமியில் ஒரு பள்ளம் ஏற்பட்டு அந்த பள்ளம் என்பது உள்ளே செல்கிறது. உள்ளே போனோம்னா மிகப்பெரிய விரிந்த குகைகள் இருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விரிந்த குகைகளில் வந்து நீரோட்டம் இருக்கிறது, நீர்வீழ்ச்சி இருக்கிறது, மிக உயரமான காடுகள் இருக்கின்றன. இந்த காடுகளை நம்பிய பல உயிரினங்கள் இருக்கின்றன. இந்த sinkholes என்பதுதான் நமக்கு ஆச்சரியப்படுத்தத்தக்க ஒரு காடுகளை கொண்டிருக்கிறது, உயிரினங்களை கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக நம்ம காடுகள் வந்து நம்ம எங்கே பார்க்குறோம்னு சொன்னால் பூமியின் மேலே பார்க்குறோம். இப்போ வந்து கொடைக்கானலில் காடுகள் இருக்குது, அழகர் மலையில் காடுகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு கண்ணுக்கு மேலோட்டமாகவே தெரிகிறது, நாம் வெளியிலிருந்தே பார்க்கலாம். ஆனால் இந்த sinkholes என்று சொல்லக்கூடிய ஒரு பாதாள குகை காடுகளை நம்மளால் மேலிருந்து பார்க்க முடியாது, நாம் உள்ளே சென்று பார்க்கலாம். அப்போ அப்படிப்பட்ட பாதாள குகை காடுகள் இன்றைக்கு பல இடங்களில் இருக்கிறது. மெக்சிகோவில் இருக்குது, சைனாவில் இருக்குது, வியட்நாமில் இருக்குது, ஆப்பிரிக்காவில் இருக்குது. இப்படி பல்வேறு நாடுகளிலே இந்த sinkholes ஃபாரஸ்ட், பாதாள குகை காடுகள், இது நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்குறது. அங்கே பார்த்தீங்கன்னா உயரமான மரங்கள் இருக்கின்றது, அங்கே வந்து மான் போன்ற உயிரினங்கள் கூட அங்கே இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து அதிசய தாவரங்கள், இதுவரையும் மேல் நிலப்பரப்பில் காண முடியாத தாவரங்கள் இருக்கின்றன. மேல் நிலப்பரப்பில் இல்லாத தவளைகள், உயிரினங்கள் இருக்கின்றன. இந்த காடுகள் என்பது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளேயே உருவாகி இருக்கின்றது. அதைத்தான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடித்து இருக்கிறாங்க. சைனாவில் வந்து ஜியோசாய் என்ற இடத்துல ஒரு மிகப்பெரிய பாதாள குகை காடுகள் காணப்படுகிறது. அந்த காடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கின்றன, மருத்துவ தாவரங்கள் இருக்கின்றன, விலங்குகள் இருக்கின்றன. இவையெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து இது போன்று உலகின் பல பாகங்களில் இந்த பாதாள குகை காடுகள் இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு அவையெல்லாம் ஒரு டூரிஸ்ட் செல்லக்கூடிய இடங்களாக, பார்க்கக்கூடிய இடங்களாக இருக்கின்றன. அங்கு நீர்வீழ்ச்சி கொட்டி கொண்டு இருக்கின்றது, நீரோட்டம் இருக்கின்றது. இப்போ நம்ம பார்த்தோம்னா கிணறுகளில், தூரடைந்து போன கிணறுகளில் மழைக்காலங்களில் வந்து அந்த கிணறுகளின் ஓரத்தில் இருந்தோம்னா தண்ணீர் வந்து அருவி போல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொண்டு இருக்கும். அது போன்று நம்ம என்ன பார்த்தோம்னா இந்த பாதாள குகை காடுகளில் தண்ணீர் கொட்டி கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த பாதாள குகை காடுகளில் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான உயிரினங்கள்லாம் இருக்கின்றன. அங்கே வந்து உயிரினங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த உயிரினங்கள் எல்லாம் மனிதனுடைய தலையீடு இல்லாத காரணத்தினால இந்த அந்த பாதாள குகை காடுகளில் இருக்கின்றது. இப்போ இந்த பாதாள குகை காடுகள், இந்த sinkholes என்று சொல்லக்கூடிய இந்த காடுகள் வந்து எவ்வாறு உருவாகின்றன என்று பார்த்தால், அது வந்து பெரும்பாலும் ஒரு தரப்பட்ட நிலப்பரப்பில் தான் அதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக சுண்ணாம்பு கற்களால் ஆன இடங்களில் இந்த மாதிரியான துவாரங்கள் திடீரென்று உருவாகி உள்ளே போய்விடுகிறது, பூமிக்கு கீழே போய்விடுகிறது. அப்போ ஏற்கனவே இந்த காடுகள் இருக்கின்ற பாதாள குகைகள் வந்து பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகி இருக்கலாம். அப்படி உருவாகும் பொழுது இந்த சுண்ணாம்பு கற்கள் நிறைந்த இடங்களில் திடீரென்று ஒரு மிகப்பெரிய துவாரம் உருவாகி அதன் வழியாக வெளிச்சம், காற்று, வெப்பம், நீர் எல்லாம் போய் அதை ஒரு காடு மாதிரி உருவாக்கி இருக்கிறது இந்த பரிணாம வளர்ச்சியில். இப்போ இது வந்து இந்த sinkholes என்று சொல்லக்கூடிய இந்த பாதாள குகை உருவாக்கம் என்பது மிகவும் ஆபத்தானது. சில சமயம் Guatemala வில் பார்த்தீங்கன்னா திடீரென்று இந்த மாதிரியான ஒரு பாதாள குகை உருவாகி பல கட்டடங்களை அது உள்ளே விழுங்கி இருக்கிறது. இப்போ திடீர்னு சொன்னோம்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே சில இடங்களிலே திடீரென்று ஒரு பள்ளம் விழுகிறது. அந்த பள்ளம் என்பது என்றால் இது போன்ற காரணங்களால் தான் அந்த பள்ளம் உருவாகிறது. சில சமயங்களில் அதற்கு கீழே கடினமான பாறைகள் இருந்தால் அந்த பள்ளம் என்பது போவது கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அந்த பள்ளம் என்பது சுண்ணாம்பு கற்களால் ஆகி இருந்தது என்று சொன்னால் அது திடீரென்று மிக ஆழமான ஒரு பள்ளத்தை உருவாக்கும். இது வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில் என்று பல இடங்களில் இந்த மாதிரியான sinkholes உருவாகுது. அந்த sinkholes, அந்த பாதாள சுரங்கம் போன்ற அமைப்பு உருவாவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால் இந்த சுண்ணாம்பு கற்கள் கொண்ட தரைப்பகுதிகளில் இந்த மாதிரியான பள்ளங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு குகையை நோக்கி செல்லும். இது போன்ற குகைகள் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவான காரணத்தினால அங்கு காடுகளே உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு அந்த பாதாள குகை காடுகள் என்பது டூரிஸ்டுகளினுடைய விருப்பமான பகுதியாக இருக்கிறது. அங்கு போய் அவர்கள் பார்க்கிறார்கள். அங்கு சில சமயங்கள் அங்கு நீச்சல் குளம் கூட உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த பகுதி என்பது மனிதனுடைய தலையீடுகளுக்கு கீழே வந்திருக்கிறது. சில சமயங்களில் இந்த பாதாள குகை காடுகள் என்பது 1,00,000 ஹெக்டேர் அளவிற்கு விரிந்திருக்கின்றது. சில சமயங்களில் 2,00,000 ஹெக்டேர் என்ற அளவிற்கு விரிந்திருக்கிறது. ஆகவே இந்த ஆச்சரியத்தக்க பாதாள குகை காடுகளில் நம்ம வந்து மனிதர்கள் இன்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே வந்து நமக்கு ஜியோ தெர்மல் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய உஷ்ணத்தில் இருந்து நம்ம ஆற்றலை உருவாக்கக்கூடியவை இருக்கின்றது. நிறைய தனிமங்கள் இருக்கின்றன, கனிமங்கள் இருக்கின்றன. ஆனால் அவைகளெல்லாம் வந்து நமக்கு எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம அப்படியே பாதுகாத்து கொண்டு செல்ல வேண்டும். இன்று நம்ம பூமியின் மேற்புறத்தில் கடலில் நாம் கண்டுபிடித்த உயிரினங்களை விட இன்னும் கண்டுபிடிக்க முடியாத உயிரினங்கள் கூட இருக்கின்றன. இந்த காடுகள் என்பது டைனோசார்கள் வாழ்ந்த காலத்தில் உருவான காடுகள் என்று சொல்றாங்க. டைனோசார்கள் வாழ்ந்து என்ன பார்த்தீங்கன்னா 60 கோடி வருடங்களுக்கு முன்னாடி டைனோசார்கள் இருந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட காடுகள் நிறைந்த அந்த பாதாள குகை காடுகள் என்பது நமக்கு மிகவும் ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே குகைகள் என்பது ஒரு வேற்றுமை கொண்ட புதுவிதமான சுற்றுச்சூழலை கொண்டது. இந்த குகை காடுகளை நம்ம எப்படி மேலே உள்ள காடுகளை பாதுகாப்பது அவசியமோ அதுபோன்று அவற்றை நாம் பாதுகாக்க வேண்டியது இருக்கிறது. இப்பொழுது வெளிவிடப்படுகின்ற கார்பன் டை ஆக்சைடு என்பதை கூட உறிஞ்சக்கூடிய அளவிற்கு நமக்கு இந்த பாதாள குகை காடுகள் பயன்படுகின்றன. இந்த பாதாள குகை என்பது திடீரென்று உருவாகும். எந்தெந்த இடங்கள்ல இந்த மாதிரியான பூமியின் மேற்பரப்பில் சுண்ணாம்பு கற்கள் இருந்து அது வந்து வீக்காக இருந்தது என்று சொன்னால் திடீரென்று மிகப்பெரிய பள்ளம் ஏற்படும். அப்படி பள்ளம் ஏற்பட்டது என்று சொன்னால் Guatemala வில் நடந்தது போன்று அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள்லாம் உள்ளே போயிடும். அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் இப்போ ஜப்பானில் அதற்கென்று மிகப்பெரிய கருவிகளை கண்டறிந்து ஸ்கேனர் மூலமாக எந்தெந்த இடங்களில் இந்த பாதாள குகைகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த இடங்களில் உரிய தற்காப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்துகிறார்கள். அந்த இடங்களில் மிகப்பெரிய கான்கிரீட் தளங்களை போடுகிறாங்க, அல்லது இரும்பு ராடுகளை வைத்து கொண்டு அங்கே கான்கிரீட் போட்டு அந்த இடங்களில் பாதுகாப்பான இடங்களாக இன்றைக்கு கண்டறிகிற அளவிற்கு நமது அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. ஆகவே எந்த இடத்தினாலும் இது போன்ற giant sinkhole உருவாகலாம், மிகப்பெரிய துவாரங்கள் பூமியில் உருவாகலாம். இன்றைய சூழலில் நம்ம வந்து நிலத்தடி நீரை அதிகம் உறிஞ்சி கொண்டு இருக்கிறோம். அதன் காரணமாக சுற்றுச்சூழலில் நிலத்தில் மிகப்பெரிய மாறுபாடுகள் ஏற்படும் பொழுது இந்த ஆழ்துளை குகைகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை எச்சரிக்கையாக கண்காணித்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கான கருவிகள் வந்துவிட்டன. அதனால் எந்த நேரமும் எந்த இடத்திலும் இது போன்ற சுண்ணாம்பு கற்கள் கொண்ட தரைகள் இருந்தால் அவைகளிலே பாதாள குகைகள் உருவாகி மிகப்பெரிய நகரத்தை கூட அது முழுங்கிவிடும் அபாயம் இருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆச்சரியத்தை தரக்கூடிய பாதாள குகை காடுகளை பற்றி கூறியதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.